என்பதும் உருகாதா மனம் மோகன குஞ்சரி மணவாளா. இந்த நிலைகளை மாற்றி வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? மூணு முறை என்னை பார்க்க கூட்டுவா. வார புதன்கிழமை சாயங்காலம் என்னை வந்து பாருங்க. இந்தா ஜெயித்தாரேன், சளைக்காமல் வா, சங்கடம் தீர்ப்பேன், போயிட்டு வா.
மனசுலாம் வலிக்கிற மாதிரி இருக்கு.
ஆமாப்பா, மனநிலையுடைய பாதிப்பு தான் அதுக்கு காரணம். நான் ஜெயிச்சு தரேன், போயிடா. மோகன குஞ்சரி மணவாளா உருகாத மனம் முருகாத முறைகேளாயோ குறை தீராயோ மான்மகள் வள்ளியின் மணவாளா பழனிமலை முருகா பழனி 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 பழனி. பழனிலேருந்து யாருப்பா வந்திருக்கா?
பழனி பக்தராங்க பழனி.
வாடா தம்பி, காலில் வந்துட்டு வா வா. மறையே புகழும் மான்மகள் வா, உட்கார், நல்லா உட்கார். யார் இவர்?
எங்கள் அப்பாங்க சார்.
வா, என்ன வேணும் உங்களுக்கெல்லாம்?
சாமி எனக்கு கல்யாணம் ஆகணும். எனக்கு கல்யாணம் ஆகணும், பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது. ஏற்கனவே ஒன்று நடந்து டைவர்ஸ் ஆயிடுச்சு.
கல்யாணத்தை முடிச்சு வச்சு வெற்றியாக்கணும். முருகா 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 முருகான்னு கத்துறனே, தெய்வான வெயிட்டா நம்ம வள்ளி தானே உனக்கு வரணும்.
சரி. ஆமாங்க சார்.
அதான் மான்மகள் வள்ளியின் மணவாளா அப்படி பாடினேன். சும்மாவா பாடினேன்?
இல்லைங்க சார்.
விவரத்தோடு தான் பாடினேன். கால் வந்துட்டு வாங்க. உன் ஜாதகத்தெல்லாம் பார்த்துட்டேன். இரண்டாவது திருமணம் உனக்கு ஓங்காரமாக நடக்கும், எந்த மனக்குறைகளும் ஏற்படாது.
நன்றி சார். சரிங்க சார்.
அதனால் ஐப்பசி மாதத்திலிருந்து உனக்கு வரக்கூடிய ஜாதகத்தில் மூன்று ஜாதகம் வரும்.
சரிங்க சார்.
அதில் ஒன்று கொண்டு வந்து நான் செலக்ட் பண்ணுவேன்.
சரிங்க சார்.
என்னையை பார்க்க உடனே ஓடி வந்துடும், வெற்றியாக நடக்கும்.
கண்டிப்பாக வந்துட்டே இருக்கு சார்.
ஆமாடா, தைப்பூசத்துக்குள்ளே உனக்கு இல்லற வாழ்க்கையை இணைத்து தருகிறேன் மகனே.
சரி சரி சார்.
இன்பமயமாக வாழ்வாய், வெற்றி உண்டப்பா.
நன்றி.
சென்று வருக. கருப்பசாமிக்கு நீங்கள் பழனியா அப்படியே புறப்பட்டாச்சா? நல்லா இருங்கப்பா.
வெளிநாட்டுக்கு செவ்வாழை தானே போகிறேன்.
இந்தா வெற்றி அடைந்து வா, சென்று வா. பழனிமலை மகனை பற்றி கேட்க வந்தது யாரு? ஆ அதான் வாங்க, பையனை பற்றி கேட்க வந்திருக்கேன்.
அப்புறம் என்ன என்ன வேணும் உங்களுக்கெல்லாம்?
தொழில்
என்ன தொழில் பார்க்கிறீள்?
ஏஜென்சி வச்சுருக்கேன்.
கண்ணை மூடு. அலைஞ்சு தெரிஞ்சு பார்க்க முடியல, கூட இருக்கிறோம் ஏமாத்திக்கிட்டு தானடா. கால் வந்துட்டு வா, வாங்க, சந்தோஷமா வாங்கோ. உங்களுடைய கடன்லாம் தீர்றதுக்கு மாசி சிவராத்திரி வரை நீங்கள் பொறுத்திருக்க வேண்டும். கடனை தீர்த்து வெற்றியாக்கி தரேன். இப்போ இருக்கிற தொழிலை நஷ்டப்படாமல் காப்பாற்றி தரேன். சரிண்ணா? வெளியிலேருந்து கொஞ்சம் பணம் வர வேண்டியிருக்கும், அதெல்லாம் வர வச்சு தரேன். இந்த அப்படி செய்வினை கோளாறுகளை பற்றி பேச பௌர்ணமி அன்னைக்கு வரும்பொழுது வெற்றி கிடைக்கும்.
செய்வனை
வாங்க.
செய்வனை
ஆ, இப்போதைக்கு உத்தரவு இல்லை மகளே, சற்று பொறுமையாக இருங்க. வெற்றி உண்டு. சென்று வருக. கர்மசாமிக்கு இந்தா என்ன வேணும்?
அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, குடும்பத்தில்
இந்த கனியை கொண்டு கொடு, அவள் செம்மையாக்கி வருவா, பணம் கிடைக்கும், நல்லா இருக்கும். வாமா ராஜா, டேய் ராஜா, பொறுமையாக இருங்க, நான் கூப்பிட போகிறேன், நீங்கள் வாட்டு வந்துக்கிட்டு இருக்கீங்க. அச்சப் சே வாக்கா, என்ன வேணும் உனக்கு?
வீட்டில் ரொம்ப தொந்தரவு.
யாரு?
வீட்டில் எல்லாம் பணம் போயிடுச்சு, எதுவுமே இல்லை வீட்டில். சுத்தமாக எப்படி பன்னெண்டு மாதம் புருஷன் பொண்டாட்டி.
மூன்று வருட காலமாக மாந்திரிகத்தால் குழப்பம் நடந்து உன் குடும்ப வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறது. உன் பிள்ளையின் வாழ்க்கை பிரிந்து போகக்கூடிய அளவுக்கு மனச்சங்கடம் நடந்து கொண்டிருக்கும். இவைகளெல்லாம் நீக்கி வெற்றியாக்கி தரேன். செல்வாக்கா இருப்பாய். மூன்று முறை என்னைய பார்க்கவா, ஜெயித்து வருவாய். போய் உட்கார், வருகிறேன்.